மும்பையில் உள்ள ஒரு ஹோட்டலில் தனது பெண் தோழியுடன் உடலுறவில் ஈடுபட்டிருந்த அறுபத்தி ஒன்று வயது முதியவர் மயங்கி விழுந்தார். பின்னர் அவர் மருத்துவமனையில் இறந்துவிட்டதாக கூறப்படுகிறது. மரணத்திற்கான காரணம் உடனடியாக தெரியவில்லை. இறந்தவர் தனது காதலன் என்று நாற்பது வயது பெண் கூறியுள்ளார். அப்பெண்ணுடன் காலை பத்து மணி அளவில் புறநகர் குர்லாவில் உள்ள ஹோட்டலுக்கு முதியவர் சென்றார். சிறிது நேரம் கழித்து அந்த பெண் ஹோட்டலின் வரவேற்பறையை தொடர்பு கொண்டு அந்த நபர் மயங்கி விழுந்துவிட்டதாகவும் பதிலளிக்கவில்லை என்றும் அவர்களுக்கு தெரிவித்தார். ஹோட்டல் ஊழியர்கள் உடனடியாக உள்ளூர் காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். அவர்கள் முதியவரை சியோனில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு அவர் அனுமதிக்கப்படுவதற்கு முன்பே இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டதாக குர்லா காவல் நிலைய அதிகாரி கூறினார். பின்னர் அந்த பெண்ணை குர்லா காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். அந்த நபர் வோர்லியில் வசிப்பவர் என்றும் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர் என்றும் அவர் போலீசாரிடம் தெரிவித்தார். உடல் உறவின் போது அவர் மது அருந்த முயன்றார். ஆனால் அவர் மயங்கி விழுந்தார் என்றும் கூறப்படுகிறது. முதற்கட்ட தகவல்களின் அடிப்படையில் இந்த வழக்கில் விபத்து இறப்பு அறிக்கையை பதிவு செய்துள்ளோம். மேலும் மரணத்திற்கான சரியான காரணத்தை அறியவும், செயலுக்கு முன் அவர் ஏதேனும் மாத்திரையை உட்கொண்டாரா என்பதை கண்டறியவும் அவரது மருத்துவ அறிக்கைக்காக காத்திருக்கிறோம் என்றும் அதிகாரி கூறினார்.